Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்நாக் தான் வந்து பண்ண போகிறோம். ஐயோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க வேலையை வேறு. அவங்க வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே நாங்கள் வீடியோ எடுத்து முடிக்கலாம்னு நினச்சோம்.
வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் முடியல. ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு போலி தான், சூப்பரான ஒரு போலி தானே செய்ய போகிறோம்.
ஆமாம், பருப்பு போளி.
ஆமாம், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவை கல்யாணம் பண்ணது தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக ஒரு ஃபன்னாக தான் பேசியிருந்தோம்.
ஆமாம்,
நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் ஒரு சில ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, தம்பி அப்படிலாம் சொல்லாதப்பா, பிரியா ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
விளையாட்டு கூட சொல்லாதீங்க அப்படின்னு இல்லை, அது சும்மா, அது முழுக்க முழுக்க விளையாட்டு தான். அவர் வந்து சும்மா கிண்டல் பண்ணது.
எனக்கு தானே தெரியும்.
அடப்பாவி,
இல்லை இல்லை, நான் அப்படி சொல்ல வரேம்மா, நான் வந்து சும்மா ஜாலியாக சொல்கிறேன்.
பாத்தீங்களா சைடு கேப்ல என்ன பண்றது, என்ன வேலை பார்த்துட்டு போறாரு பாருங்க.
இல்லை, என்னோட மைண்ட் வாய்ஸ் மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா வச்சுக்கேன், அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு கிளியராக வந்து புரியும்.
சரி, நானும் கேட்குறேன், சொல்லுங்க பார்க்கலாம் உங்க மைண்ட் வாய்ஸா.
அப்படிலாம் இல்லை, சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
என்ன ஆனவன தலை மேலே போகுது,
இல்லை மைண்ட் வாய்ஸ் டக்கு டக்குன்னு ஆமாம், அங்கங்கே அப்படியே மைண்ட் வாய்ஸ்.
அங்க எங்கன்னு வருதா? பிரியா சண்டைக்காரி, பிரியா சும்மா வம்பிழுப்பா, நானே சொல்லிடுறேன்.
ஆமாம், பிரியா வந்து பார்க்க தான் இப்படி, அப்புறம்லாம் கோவப்படுத்துனா வச்சுங்களேன் நீங்களாம் தாங்க மாட்டீங்க. ஸோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்.
அடப்பாவி, என்ன வேலை பார்க்குறாரு பார்த்தீங்களா?
சரி ஓகே.
இது ஒன்று சொல்லி ஆகணும். இது ஒன்று, ஒரு கொஸ்டின் மட்டும் ஆன்சர் பண்ணிடலாம்.
ம்
உங்க ரெண்டு பேத்துக்கு சண்டையே வராதா அப்படின்னு இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க வீடியோவில்.
அப்படின்னு கேட்குறாங்களா?
நம்ம கொஞ்சம் கேப் விட்டதுனால இப்போ நிறையா அந்த மாதிரி கேள்விஸ்லாம் வரதில்லை, அதுக்கு முன்னாடி வந்துச்சு.
ம் ம் ரெண்டெல்லாம் வரும்.
சண்டை போட மாட்டீங்களா? அதுவும் என்னை பார்த்து கேட்டாங்க, பிரியா சிஸ்டர் உங்களுக்கு கோவமே வராதா அப்படின்னு. அந்த கமெண்ட் படிச்சோன்னே எனக்கே சிரிப்பு வந்துருச்சு.
எது கோவம் வராதா? இப்போ ஒரு செகண்டில் கோவம் வர வைக்கிறேன் பார்க்குறீங்களா? ஒரே ஒரு செகண்டு தான் ஆகும்.
அப்படி என்னங்க ஒரு செகண்ட்ல கோவம் இருப்பீங்க? இல்லைங்க, கோவன்றது வந்து எல்லாருக்குமே வரக்கூடியது தான். கோவம் வராமல் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல, இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல.
இல்லை, எங்களுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா சண்டைகள்லாம் நிறையா வரும்.
பயங்கரமா ஒரு சண்டை.
லவ் மேரேஜ் வேறு சொல்ல வேணும், அதெல்லாம் வரும்.
அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா? அது என்ன லவ் மேரேஜ் வேற?
இல்லை, முன்னாடியே அவங்க வந்து இப்போ ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கும்போது ஸ்டார்டிங்கில் சண்டை வர ஆரம்பிச்சிடும். இன்னும் அரேஞ்ச் மேரேஜ்னால் ஒரு 1 இயருக்கு அப்புறம் சண்டை வர ஆரம்பிக்கும். இது என்னென்னா ஸ்டார்டிங்கில் வர ஆரம்பிச்சிடும்.
ஆமா, லவ் பண்ணும் போதுலேருந்தே சண்டை தான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
எனக்கு வந்து பெருசா மேரேஜ் முன்னாடி நீ இப்படி இருந்த, இப்போ நீ இப்படி மாறிட்ட அப்படின்ற சண்டைலாம் இல்லை. அப்போலேருந்து ஏன் இப்படியே இருக்கீங்க அப்படின்றதான் எனக்கு வந்து சண்டை. கொஞ்சமாவது மாறலாம்ல மேரேஜுக்கு அப்புறமாச்சும் கொஞ்சம் மனைவி கிட்ட அப்படின்னு.
எப்படி?
எங்க அப்போ லவ் பண்ணும்போது எப்படி இருந்தாரோ இப்போ வரைக்கும் அப்படியே தான் இருக்கிறாரு.
ம் எப்படி
நிறைய வீட்டில் நீ மாறிட்ட அப்படின்னு சண்டை வரும். நீங்க ஏன் இன்னும் அப்படியே இருக்கீங்க, கொஞ்சம் மாற வச்சு செய்யுங்களேன் அப்படிங்கிறது தான்.
எப்படின்னு நானும் கேட்குறேன்.
எப்படின்னா பொத்தாம் பொதுவாக சொல்ல முடியுமா?
என்ன சொல்கிறான்னு சொல்லி பிரியா வந்து ஒரு 2 வார்த்தை சொல்லுவாங்க, என்னன்னு கேளுங்களேன். நீங்களே கேளுங்க.
எங்கேயாச்சும் வெளில கூட்டு போறது, அப்பயும் கூட்டு போனது இல்லை.
ஆ சரி
ஏன்னா அப்போ வந்து அப்பா அம்மா காசு செலவு பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரூல் வச்சிருந்தாரு. கரெக்ட், ஓகே.
சரி.
இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, சம்பாதிக்கிறோம், இவர் கூட்டு போகலாம்ல எங்கேயாச்சும் வெளியில, லீவ் இல்லை.
ம் ம் இருங்க இருங்க. இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணேன்ல, சம்பாதிக்கிறேன்.
ம்
ஃபஸ்ட்டு சுத்தமாக வந்து நமக்கு வந்து லீவ் கிடைக்காது. மாதத்தில் ஒரு நாளோ 2 நாளாக தான் வந்து லீவ் கிடைக்குது.
பாருங்க,
அதுவும் பார்த்தீங்கன்னா காட்டில் அங்கே வந்து வேலை வந்து இருந்துகிட்டே இருக்குது.
அதுல ஒரு நாள் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணலாம்ல. இப்போ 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 ஆ ஆ
ஒரு நாளா? ஒரே ஒரு நாள் தானே? சரி, அதே போல் அமௌண்ட் வந்து இப்போ வந்து சுத்தமாக கிடையாது. இப்போ வந்து ரொம்ப வந்து கம்மிட் ஆகிட்டோம்.
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ம்
அங்க கவுண்டம்பாளையத்துல நாங்க இருக்கும்போது கோயம்புத்தூர்ல. ஐயோ சண்டை தான் வரப்போகுது ரெண்டு பேர்த்துக்கும் பாருங்க. இந்த வீடியோ பாக்குறீங்களா என்ன சண்டை பாருங்க நினைக்க போறாங்க.
நீங்கள் தானே கேட்டீங்க சண்டை வரமாட்டேங்குதுன்னு.
வாரத்துக்கு ஒரு நாள் மறக்காம பூ வாங்கிட்டு வந்துருவாருங்க.
சண்டை வருது பாருங்க.
பூ வாங்கிட்டு வாங்குங்க அப்படின்னு எல்லாம் சொல்லவே மாட்டேன், அவரும் வாங்கிட்டு வருவாரு.
ம்.
இங்க நான் சொன்னாதான் வாங்கிட்டு வர்றாரு, இல்லைன்னா வாங்கிட்டே வர்றதில்ல. இப்போ ஒரு மாசம் ஆயிடுச்சு பூ வாங்கிட்டு வந்து.
கவுண்டம்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா நான் வர வழியில தான் இது எல்லாமே இருக்கும்.
இதே என்ன நியாயம்? ஒய்ஃபுக்கு வாங்கிட்டு வரணும்னா வர வழியில இல்லைனாலும் கொஞ்சம் கிராஸ் பண்ணியாவது போய் வாங்கிட்டு வரணும்.
இல்லை இல்லை, வாங்கிட்டு வரலாம். பிரியா வந்து ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம் எங்கேயோ வெளியே போகிறப்ப தான் வந்து பூ வச்சுக்கும். வீட்டில் வந்து மோஸ்ட்லி அந்த அளவுக்கு வந்து பூ வைக்காது. சரி, அதனால் நான் வந்து வாங்கிட்டு வர மாட்டேன்.
வைக்கிறது இல்ல.
நிறைய நாள் வாங்கிட்டு வந்து கொடுத்து பார்த்தீங்கன்னா வைக்காம ஃப்ரிட்ஜில் இருக்கும்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஏன் இருந்திருக்கு, நான் வந்து பார்த்துருக்கேன்.
பாதி பூ இருக்குங்க, பாதி சாமிக்கு போட்டுருவேன். நம்ம மட்டும் வச்சுக்க முடியுமா? அதனால சாமிக்கு கொஞ்சம் போடுவேன், மீதி பாதி இருக்கும். சரி அடுத்த நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு வைப்பேன், அவ்வளோதான்.
சரி, அந்த ஒரு காரணத்துக்காக தான், மற்றபடி இல்லை.
இந்த மாதிரி நிறைய வந்து சொல்லிட்டே போகலாம். வெளியில கூட்டு போகவே மாட்டீங்க, அதான் என் கேள்வி.
எப்படி? ஆ, அப்படியா? என்ன?
என்ன கூட ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா, வெற்றி தம்பி நீங்க ரொம்ப நல்ல பையன், பிரியா தான் பேட் கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஒரு மனசு கஷ்டமாயிடுச்சு.
உண்மையை தானே சொல்லியிருக்காங்க.
அவங்க என்ன நினைச்சு என்ன அப்படி சொன்னாங்கன்னே தெரியல, ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு எனக்கு.
ஃபீலிங் ஆயிடுச்சா?
ஏய் நீ வேற ஃபன் பண்ணாத, நான் சீரியஸாக சொல்றேன்.
என்ன கூட தான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து பிரியா அப்படிலாம் சொல்லாதப்பா, சாரி சொல்லுப்பா அப்படின்லாம் சொன்னாங்க. நான் எதை கேட்டேன்னா அப்படிலாம் இல்லை.
ஆமா, அதை கேட்கும்போது எனக்கு ஃபீலிங் ஆயிடுச்சு. இல்ல ஆக்சுவலா சும்மா ஜாலிக்கு தான் பேசணும்.
ஒரு விஷயம் ஃபன்னாக நம்ம வந்து சொல்கிறோம்னா அதை வந்து ஃபன்னாக எடுத்துக்கணும். சீரியஸாக ஏய் நீ கிளம்பு, உங்கள் அம்மா வீட்டு கிளம்பு அப்படின்னா சொன்னால் தானே நீங்கள் வந்து.
கிளம்ப முடியாது, எங்க அம்மா வீட்டுல தான் இருக்காங்க.
ஆமாம், ஆமாம், மாமனார் மாமியார் இங்கே தான் இருக்காங்க ஆக்சுவலி.
ஆமா ஆமா
இப்போ அவங்களுக்காக தான் வந்து இப்போ வந்து போலி பிரியா வந்து செய்ய போகிறாங்க.
ஆமா. எப்பவுமே அவர் கேட்கறது வந்து பாத்தீங்கன்னா இந்த பஜ்ஜி, பகோடா, அப்புறமா சாப்பாட்டுல வந்து பெருசா எதுவும் கேட்க மாட்டாரு. ஸ்வீட் பொங்கல் அந்த மாதிரி கேட்பாரு. இடியாப்பம் செஞ்சு தரேன்னு எங்க அப்பா என்ன கேட்டாரு. சரி செஞ்சு கொடுக்குறேன்ப்பா அப்படின்னா. அப்புறம் இன்னொன்னு போலி உப்பட்டு இருக்கு இல்லையா, அது வந்து பருப்பு போலினா சாப்பிடுவாங்க, தேங்காய்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து அதை செஞ்சு கொடுக்கலாம் இன்னைக்கு அப்படின்னு தான் பிளான் போட்டிருக்கோம் நாங்க. சரி
பக்கத்தில் அப்பப்போ உரு உருன்னு சவுண்டு வரும்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
பிரியாவே இது நீங்கள் சவுண்டு விட போதுன்னு நினச்சிக்க போது தப்பாக நினச்சிக்க போகிறது இல்லை, முன்னாடியே சொல்லிடணும்ல.
கொழுப்பு பார்த்தீங்களா அவருக்கு?
இல்லை, அதான் பக்கத்தில் அங்கே வேலை வந்து வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு, அதனால் கொஞ்சம் சவுண்டு வரும். இப்போ நம்ம வந்து போலி ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆல்ரெடி நான் பாதி ப்ராசஸ் முடிச்சிட்டேங்க.
அப்படியா? இப்போ வீடியோ முடிச்சுக்கலாமா இதோட?
ஆமா, மாவு ஊறணும் அப்படி அப்படி இல்லை, மாவு வந்து ஊறணும் அப்படின்றதுனால நல்ல மாவு ஊறினாதான் சாஃப்டாக இருக்கும் மேலே, அது மைதா மாவு.
ம் ம்
அதனால முன்னாடியே காலையிலே வந்து எந்திரிச்சதுமே பிசைஞ்சு வச்சுட்டேன். அப்புறம் கடலைப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். வெல்லத்தை துருவி எடுத்து வச்சுட்டேன். இப்போ பூர்ணம் ரெடி பண்ணணும், தட்டணும், உப்பட்டு செஞ்சு சாப்பிட்ணும், அவ்வளோதான்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னம்மா இப்போ என்ன ப்ராசஸ் போகுது?
மாவு வந்து மைதா மாவு தான் நான் எடுத்திருக்கேன். கோதுமையில நீங்கள் செய்யலாம், நானுமே செய்வேன். ஆனால் இன்றைக்கி மைதாலே வந்து நான் பண்ணியிருக்கேன். மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இங்கே வந்து கடலைப்பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி வடிகண்டியில் போட்டு வச்சிட்டோம்னா தான் கொஞ்சம் தண்ணி வந்து ட்ரை ஆகும். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு முதல்ல இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஓ, இது வந்து அரைச்சி எடுத்துட்டு தான் அந்த வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணுமா?
வெள்ளை கரைசல் போட்டு குக் பண்ணணும்.
வெல்லம் கரைசலாக போடுவீங்க?
வெல்லமும் போடலாம், ஆனால் இப்போ வர வெல்லம் கொஞ்சம் இதுவாக இருக்கே.
ம். ஓ, அந்த டஸ்ட்டு வருதுன்னு.
இப்போ முதல்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கரைச்சிக்கலாம். இவர் வந்து இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் வெல்லம் வாங்கிட்டு வந்தார். என்னதுங்க?
அங்கே வந்து ரெண்டு வெல்லம் இருந்தது.
நாட்டு வெல்லமா?
இது நாட்டு வெல்லமா? இது கொஞ்சம் கலர் நல்லாவே இருந்துச்சு. நான் கெமிக்கல் கலக்காததுன்னு இருந்துச்சு.
அதிலே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
சரி, இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு வாங்கிட்டு வந்தேன்.
ஆனால் 120 ரூபா ஒரு கிலோ போட்டிருந்துச்சு.
ஆமாம்,
நார்மல் வெல்லம் எவ்வளோன்னு தெரியல, மறந்துட்டேன் நான். லிஸ்ட் இருக்கும், பார்த்து தெரியும்.
அது 80 85 ரூபாயாக இருக்கும். நம்ம அரைச்சாச்சா?
அரைச்சிட்டேன். வெல்லம் வந்து அளந்துக்கலாம். ஒரு கப் ஃபுல்லாக எடுத்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் அதை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து வெல்லம் கரையிறதுக்காக மட்டும். இதில் பருப்பு வேக வச்சேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணியே இருக்குது. சும்மா கொஞ்சமாக வெல்லம் கரையிறதுக்காக மட்டும் சேர்த்துட்டு கரைச்சிக்கலாம். இந்த தண்ணியை வந்து இப்போ மதியம் அம்மா குழம்பு எதனா செஞ்சாங்கன்னா அதில் வந்து ஊற்றிக்கலாம். நம்ம மாவு வந்து அரைச்சாச்சு.
மசிச்சு
வெள்ளை கரைசல் வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா டார்க்காக இருக்குப்பா கலர் வெல்லம் இது.
நாட்டு வெல்லம்லாம் அப்படி தான் இருக்கும். இதில் ஊற்றி அப்படி மிக்ஸ் பண்ணுங்கள்.
மிக்ஸ் பண்ணிட்டோங்களா? வடிகட்டி சேர்த்துக்கலாம். இதுலேயும் டஸ்ட் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப திக்காக இருக்குல்ல, பார்ப்போம்.
தண்ணி கம்மியாக ஊற்றினா திக்காக தான் இருக்கும். தண்ணி 2 குடம் ஊற்றினா கம்மியாயிடும்.
ஏன் குடத்துலேயே போட்டு வச்சிடலாம். ஒரு நாள் ஃபுல்லாக கரையிட்டோம், அப்புறமா குடம் தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாம்.
ஆமாம், இந்த திக்னஸ் அதிகமாக இருக்கு சொல்லிட்டு அதுக்கு சொன்னேன். 2 குடம் ஊற்றுனா திக்னஸ் தெரியாது.
ஆமாம், திக்காக இருக்கு.
தண்ணி கம்மியாக ஊற்றிட்டு திக்காக இருக்காமல் அப்புறம் என்ன பண்ணும்?
பாருங்க எப்படி பண்ணுறாரு.
தங்கம் விலை வேறு கிடுக்குன்னு ஏறிக்கிட்டே போகுது. அதை பார்க்கும்போது நெஞ்செல்லாம் வரும்.
10,000 வந்துருச்சுல்ல, 10,000க்கு மேலே.
ஐயோ, கிடுக்கிட்டுன்னு ஏறிக்கிட்டே போகுது. அதுவும் இந்த பர்டிகுலர் மந்தில்
என் மேரேஜ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் மேரேஜ் அப்போ வந்து ஒரு 45 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 44 எல்லாம் சேர்த்துக்கோங்க, ஜிஎஸ்டி அது இதுன்னு எல்லாம் சேர்த்து ஒரு 45னே வச்சுக்கலாம்.
44 43 அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
அவ்வளோதான் ஒரு பவுன். இப்போ 2.5 வருஷம் ஆச்சு எங்களுக்கு மேரேஜ் ஆகி, அதுக்குள்ளே டபுள் ஆயிடுச்சு.
80,000 தாண்டி போயிட்டுருக்கு.
என்ன பண்ணுறதுனே தெரில.
டபுள் ஆயிடுச்சு. என்ன?
இது கூட நான் வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ஓ, இதில் மிக்ஸ் பண்ணிடணுமா?
கூடவே கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சது தான், டெசிகேட்டட் கோகோனட்டாக. ஃப்ளேவருக்காக கம்மியாக சேர்த்துக்கிறேன், எங்கள் அப்பாவுக்கு வர பிடிக்காது.
ஓ, தேங்காய் போட்டு வறுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஏலக்காய் தூள் மெயினாக நல்ல மணத்துக்கு,
நல்ல மணத்துக்கா?
நல்ல மணமாக இருக்கிறதுக்கு ஏலக்காய் தூள் கொஞ்சம். எல்லாம் காலி ஆயிடுச்சு, அரைக்கணுங்க.
சுக்குலாம் போடக்கூடாதா?
சுக்கெல்லாம் வேணாங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இலக்கமாக வரும். அது அப்படியே கொஞ்சம் கெட்டியாக வர வரைக்கும் பூர்ண உருண்டை பண்ணுற அளவுக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொன்று உங்ககிட்ட ஷேர் பண்ணோம். அப்படியே சிரிச்சுக்கிட்டே பேசிட்டோம். இப்போ நான் உங்ககிட்ட சீரியஸாக ஷேர் பண்ண போகிறேன்.
சீரியஸாவா?
ஆமாம்.
அப்போ மூஞ்ச கண்டிப்பாக காட்டி ஆகணும். கொஞ்சம் சீரியஸ் மூஞ்ச காட்டுங்க. ஆஸ்பத்திரிலேருந்து அந்த மாதிரி காட்டுங்க.
என்ன ஆச்சு, என்ன பண்ணணும்னா, சண்டை வருமான்னு கேட்டிருந்தாங்க இல்லையா, அதுக்கு வந்து சீரியஸாக பதில் சொல்லணும்ல.
சரி.
சண்டைலாம் நிறையவே வரும்.
ம்.
ஆனால் பெருசாக சண்டை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ள ஒரு 2 டைம் வந்திருக்கு, ஞாபகம் இருக்கா?
ம்.
பயங்கரமாக சண்டை பயங்கர ஹெவியாக போச்சு, 2 டைம் வந்தது.
ம்.
இப்போ கடந்த ஒரு வருஷமா அப்படி வரல, 1.5 வருஷமா மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்கில் வந்துச்சு. அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம்லாம் சின்ன சின்ன சண்டை தான், அது பெருசாக கொண்டு போகலை நாங்கள்.
பெருசாக வராது. ஏன்னு சொல்லுங்க.
நீ வந்து தியாகி, நீங்க வந்து தியாகி, அதனால வராது.
ஆ, நான் வந்து விட்டு கொடுத்து போயிடுவேன்.
பாத்தீங்களா எப்படி பேசுறாரு?
அப்படியே மொத்தம்.
ஏய், அவங்களுக்கு தெரியும்பா, எல்லாமே தெரியும்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சண்டை வந்தாலும் சின்ன சின்ன சண்டை வரும்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த சண்டை வந்தாலும் ஒரு நாள்னா ஒரு நாள் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் எங்களுக்கு. ஏன்னா பேசுற வேண்டிய நிலமை வந்துடும் எங்களுக்குள்ள. ஒரே வீட்டில் இருக்கோம் ரெண்டு பேரும், எதுக்காச்சும் பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால வந்து அது வந்து ரொம்ப நாள் ரொம்ப நேரமே நீக்காது. முடிஞ்சால் ஒரு நாள் அவ்வளோதான். காலைல சண்டை போட்டால் சாயங்காலம் சமாதானம் ஆயிடுவோம், அந்த மாதிரி தான் இருக்கும்.
நான்லாம் இந்த மாதிரி சில சண்டைகள்லாம் வரும்போதெல்லாம் யோசிப்பேன், கணவன் மனைவிக்குள்ளே எதனாலலாம் சண்டை வருது. ஸோ இந்த மாதிரி விஷயத்த நோட் பண்ணி இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு பண்ணுங்க பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாவே நிறைய பேத்துக்கு சண்டையே வராது அப்படின்லாம் கூட நான் நினைப்பேன்.
ம்
அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்க என்ன எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அதை பண்ணிட்டாலே அதை வந்து அங்கே சண்டை வராது.
ம். ஆனால் எல்லா எதிர்பார்ப்பையும் பூர்த்தி பண்ண முடியாதுல்ல.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது சண்டை வரும் தான், ஆனால் சமாதானம் ஆயிக்கோங்க, அவ்வளோதான்.
ம்.
நாங்களும் அப்படிதான் சமாதானமும் சீக்கிரமாயிடுவோம். இதை ஒன்று சொல்லி ஆகணும். பேர் சொல்லி கூப்பிடுறீங்க, வாப்போன்னு சொல்லி கூப்பிடுறீங்க, அந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க இல்லையா? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க போங்கன்னு வீடியோவில் தான் பேசிகிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் யாராவது இருந்தா இல்லைனா எனக்கு எப்படி தோணுதோ அப்படி கூப்பிடுவேன். கரெக்டாங்க?
எப்படி தோணுதாவா?
இல்லை அப்படி இல்லை, இப்போ யாருமே இல்லைனாலும் இவங்கள வாங்க போங்கன்னு கூப்பிடுவேன்.
என்னம்மா சொல்ல வர? ம்.
கரெக்டா?
சரி.
யாராவது இருந்தாலும் வெற்றி இங்கே வந்து இதை எடுத்துக்கொடு வெற்றி அப்படின்னு பேசுவேன்.
ம்.
அது வந்து காலேஜ்
அடுத்து அடுத்து உண்மையெல்லாம் வெளியே வரணும் இப்போ.
அவ்வளோதான். அது வந்து ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ இந்த வீடியோல ஸ்டார்டிங்கில் ஒரு சில இடத்துல நான் வந்து வாப்போன்னு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு சொல்லும் போது தோணுச்சு. நல்லா கமெண்ட் பண்ணுவீங்க, அதனால தான் சொல்கிறேன் நான் முன்னாடியே. ஏன்னா என்னது?
உஷாராயிடுச்சு.
ஏன்னா காலேஜ் படிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தானே, அப்போ வந்து பேர் சொல்லி தான் கூப்பிடுவோம். அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நான் மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைடா ஆமாடா, பொம்பளை பிள்ளைங்களே சொல்கிறேன் நான் என் ஃப்ரெண்ட்ஸையே, ஆமாடா சொல்லுடா எப்படிடா இருக்க அப்படின்னே பேசுவோம் நாங்கள். வீட்டில் வந்து இவங்க கிட்ட வந்து வாங்க போங்க அப்படின்னு பேசும்போது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு நான் என்ன பண்ணுவேன், என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி பேசுகிறேனோ அதே மாதிரி ஆமாடா சொல்லுடா அப்படிடா ஓகேடா அப்படின்னு பேசி பேசியே எனக்கு வாடா போடா சொல்ல பழகிடுச்சு. அதுக்கப்புறம் மாற்ற முடியலைங்க. லவ் பண்ண டைம் விட, சாரி காலேஜ் படித்த டைம் விட காலேஜ் முடிச்சுட்டு மேரேஜுக்கு வெயிட் பண்ண காலம் ரொம்ப அதிகம்.
ம்.
அப்போ இப்படியே பேசி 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 எனக்கு வாடா போடா அந்த மாதிரி பேசி ரொம்ப பழகிடுச்சு. அதனால் அது வந்து மாற்ற முடியல என்னால். நான் வந்து வீட்டில் அப்படி தான் பேசுவேன்.
இல்லைன்னா மட்டும் அப்படியே சூப்பராக பார்த்தீங்கன்னா ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு.
என்னங்க நீங்களே சப்போர்ட் பண்ணி அப்படியே பேசி மாத்தாரு பாருங்க. நீங்களே சப்போர்ட் பண்ணி பேசாமல் இப்படி பேசுறீங்களே, அப்புறம் சீரியஸாக நினச்சிக்க போகிறாங்க.
இல்லைங்க, ஜஸ்ட் ஃபன் தான், நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க.
ஆமாம், உங்களுக்கு ஏதாவது பிடிக்கலையா நான் அப்படி கூப்பிடுறது பேசுறது?
என்னது என்ன பண்ணுறது?
அதே மாதிரி இப்போ எங்கள் அத்தை வீட்டுக்கே போனோம்னாலும் தூரமாக இருக்கார் அப்படின்னா என்னங்க அப்படின்லாம் எனக்கு கூப்பிட
எங்கேயும் பிரியா மாறாது, அங்கேயும் வெற்றி தான்.
கூப்பிட வராது. வெற்றி தான் கூப்பிடுவேன், பேர் சொல்லி கூப்பிடுவேன் நான், வெற்றி தான் அப்படின்னு.
எங்கள் ஆயா ஒரு டைம் கேட்டாங்க தானே உன்னை?
ஆஹா, எங்கள் ஆயெல்லாம், உங்கள் ஆயெல்லாம் கேட்கல.
யாரோ கேட்டாங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
இல்லை, அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கவுண்டம்பாளையத்தில் பால் காய்ச்ச வரும்போது அண்ணியோட ரிலேஷன் அவங்க வந்து வெற்றின்னு கூப்பிட்டதுக்கு சொன்னாங்க அவங்க. அப்போ வந்து நான் எல்லாரும் முன்னாடி வெற்றின்னு கூப்பிட்டேன், கொஞ்சம் தள்ளி இருந்தார், அதனால வெற்றின்னு கூப்பிட்டேன்னா என் ஹஸ்பண்ட்லாம் வெற்றின்லாம் கூப்பிடக்கூடாது, வாங்க போங்கன்னு கூப்பிடணும் அப்படின்னா அப்படிதான் கூப்பிட்டுட்டு இருந்தேன். டக்குன்னு தூரமாக இருக்கும்போது வெற்றின்னு தானே கூப்பிட தோணுச்சு எனக்கு, அதனால கூப்பிட்டேன். இல்லைன்னா மாமான்னு கூப்பிடணும் அப்படின்ட்டாங்க. அது கேட்டோடனே எனக்கு ஒரு மாதிரி ஷை ஆயிடுச்சு. ஏன்னா அது வந்து கொஞ்சம் கூச்சமாக தாங்க இருக்கு, அது எனக்கு கூப்பிட வரல.
சரி, மற்றவங்களுக்காக இல்லைனாலும் வியூவர்ஸ்க்காக அவங்க பார்க்குறாங்கல்ல, அவங்க எதிர்பார்ப்பாங்கல்ல, வெற்றி மாமா அப்படின்னு சொல்லி நீ கூப்பிடு.
ஃபன்னு கூட கூப்பிட்டது இல்லை, மாமான்னு கூப்பிடணுமா? சாரிங்க,
இல்லை இல்லை, ஒரு டைமாவது நீ கூப்பிட்டே ஆகணும்.
I am very sorry.
இல்லை, நான் அவங்களோட சார்பாக நான் வந்து கேட்குறேன், கூப்பிடு.
இல்லை, யார் சார்பாக கேட்டாலும் அது
இல்லை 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 இல்லை, ஒரே ஒரு மணி இல்லை, சொல்லி தான் ஆகணும். இல்லை இல்லை, வீடியோ வந்து இல்லை சொல்லி தான் ஆகணும், எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
இல்லை. அப்போ அவங்க சொன்னாங்க, சரி விடுங்க அதை நீங்கள்.
இல்லை இல்லை, எதிர்பார்க்குறாங்க எல்லாரும். இல்லை அப்போ சொல்லு நீ, எப்போ சொல்லு.
அதனால தூரமாக இருந்தால் வெற்றின்னு கூப்பிட்டுக்குவேன்.
இல்லை ஒரு டைம் சொல்லு.
அப்புறம் நாங்கள் மட்டும் இருக்கோம் இல்லைன்னா இப்போ முக்கியமான நெருக்கமான சொந்தம், இப்போ எங்கள் அம்மா அப்பா எங்கள் அண்ணி அவங்க முன்னாடிலாம் எனக்கு எப்படி தோணுதோ அதுக்குன்னு ரொம்ப மோசமாலாம் கூப்பிட மாட்டேன்.
இல்லை இல்லை சொல்லு.
வெற்றி வாங்க போங்க வா போ அந்த மாதிரி ஏதாச்சும் கூப்பிட்டுக்குவேன்.
நான் டைம் கேட்டேனே சொல்லுதா பார்த்தீங்களா?
அப்பப்போ நடுவில் நடுவில்
பார்த்துக்கோங்க.
அதுக்காக மரியாதை கொடுக்காம கூப்பிடுறோம் அப்படின்லாம் இல்லை, அது பழக்கம் பழகுனது அந்த மாதிரி இருந்ததுனால நான் வந்து அப்படி கூப்பிட்டுக்கிறேன். படிக்கும் போதுலேருந்து பேர் சொல்லி கூப்பிட்டு அந்த மாதிரி. முருங்கைக்காய் கதை சொல்லவே இல்லை.
முருங்கைக்காய் கதையா? முருங்கைக்காய்க்கே ஒரு கதை வச்சிருக்கியா?
ஆமாங்க, அது நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முருங்கைக்காய் வந்து ஒரு தாத்தா விற்றுட்டு வருவார். இப்போ ஒரு 3 டைம் தான் நாங்கள் பார்த்தோம் அவரை. அவர் பேரே நாங்கள் முருங்கைக்காய் தாத்தான்னு பேரே வச்சிட்டோம் நாங்கள். ரொம்ப வயசாயிருச்சு அவருக்கு. அந்த மூட்டையை பிரிக்கிறதா இருக்கட்டும், அதுக்கு இது பண்ணுறதா இருக்கட்டும், அப்போல்லாம் அவருக்கு அப்படியே நடுக்கும். அவர் கை நடுங்கிறதே நமக்கு தெரியும் இல்லைங்க, ரொம்ப இதுவாக இருக்கும்.
ஆமாம்,
அவர்கிட்ட ஃபஸ்ட் டைம் நாங்கள் வாங்கினோம். அதுக்கப்புறம் எப்போ வந்தாலும் அவர்கிட்ட வாங்கணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். செகண்ட் டைம் வாங்கினோம்.
வீட்டில் ஆக்சுவலி முருங்கைக்காய் இருக்குது.
இருக்குது, அம்மா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அதனால இருக்குது, அவருக்காக வாங்கிக்கலான்னு.
ம் சரி பரவாயில்ல, அவருக்காக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து வாங்கினோம். முருங்கைக்காய் கொஞ்சம் முத்துற மாதிரி தான் இருக்குது.
ம்
சரி பரவாயில்ல, சரி அவருக்காக வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து வாங்கினோம்.
ம் பரவாயில்ல, முத்துனா என்ன எப்படியும் செஞ்சு சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் அவருக்கு நம்ம ஏதாச்சும் யாருமே வாங்குற மாதிரி தெரியல. ஏன்னா வாங்குற மாதிரி இருந்தால் அவர் சத்தம் போடாமல் நிற்பார். ஆனால் அவர் சத்தம் போட்டுகிட்டே தான் போவார். ஆனால் யாருமே வாங்க மாட்றாங்களா, சரி நம்மளாச்சும் வாங்குவோம் அப்பப்போ அவர் வரப்பெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்குறோம். இந்த மூட்டையே இறக்க முடியல எனக்கு, கொஞ்சம் பெரிய மூட்டையாக தூக்கிட்டு வந்துட்டார் இல்லை, இவர் தான் இறக்கி இது பண்ணி அப்புறம் கட்டி மேலே தூக்கி வச்சார்.
ஆமாம், நிறையா எடுத்துகிட்டு வந்துட்டாரு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி வந்தாங்கன்னா நீங்களும் வந்து
சும்மா விற்கிற வரங்கும் போது எட்டி பாருங்க, எப்படி கஷ்டமாக இருக்கும் இல்லையா அவங்களுக்கு.
எட்டி பாருங்க, வாங்குங்க.
ஒரு 100 ரூபாவாச்சும் வியாபாரம் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம் அவரு.
ஏன்னா அவங்களோட
ஆனால் தானே போவார் வீட்டுக்கு, இல்லைன்னா அப்படியே தான் இருப்பார்.
இல்லை, இந்த வயசில் கஷ்டப்பட்டு விற்கிறாருன்னா கண்டிப்பாக ஏதோ ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்கும் ஏதாவது.
ஆமாம்.
எல்லாம் பூர்ணமெல்லாம் வந்து கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. உருண்டை பண்ணி வச்சுட்டு மாவையும் மைதா மாவையும் நான் வந்து உருண்டை பண்ணி வச்சேங்க. அப்போ தான் உருண்டை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்.
பாருங்க, லட்டு மாதிரி இருக்குது.
அப்போ தான் ஃபுல்லாக பூர்ணம் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இவர் வந்து என்ன பண்ணார், பியூரிஃபை வந்து எங்களுக்கு போயிடுச்சு. பார்த்தீங்கனாலும் தெரியும் பாருங்க எப்படி இருக்கு, அவங்க எப்படி செட் பண்ணுவாங்க
அவங்க எல்லாம் பிரித்து மேயிறவங்க தான், அதனால் செட் பண்ணிடுவாங்க.
அதான் பாரு. அவர் கடைக்கு போயிருக்கிறாரு, ஃபிட் பண்ண வந்தவர். அதுக்குள்ளே வேணா நீ உப்பட்டு தட்டுறியான்னு கேட்குறாரு. இங்கே அடுப்பு மேலே கூட ஒரு வெஸ்ட்டு போயிருக்கிறாரு ஒயரெல்லாம். இதில் நான் எங்கே போய் தட்டுறது? அதில் அப்படியே மூடி வச்சுட்டார் இவரே எல்லாத்தையும், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி கொச்சமச்சா கொச்சமச்சான் இருக்கு. நெட்டு போல்டு எல்லாம் தனித்தனியாக வச்சுட்டு இருக்கிறாரு. நம்ம வந்து எதையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதனால் அப்புறமா செஞ்சுக்குவோம் கொஞ்சம் கேப் விட்டு.
ஆமாங்க, அவர் முடிச்சுட்டு போயிடுவார்.
ஒரு 10 நாள் மேலே ஆயிடுச்சு இல்லைங்க, 15 நாளே ஆயிடுச்சு.
ஆமாம், ஆ
அது பியூரிஃபை அதுக்கு முன்னாடியே போயிடுச்சு. அது தெரியாமலே அதே நாங்கள் குடிச்சிட்டு இருந்தோம். இவர் தான் தண்ணி டேஸ்ட் வித்தியாசமாக மாறுது மாறுதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார்.
சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஒருத்தவங்க கூப்பிட்டு உள்ளே செக் பண்ணும்போது உள்ளெல்லாம் எறும்புலாம் இருந்துச்சு.
ஆமாம், இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தார், அந்த அண்ணா.
ஆ ஃபுல்லாக அவர் எல்லாம் பாக்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்புறம் வந்து
தண்ணிக்குள்ளே எறும்பு இருந்திருக்குங்க, அதே குடிச்சிருந்துருக்கோம் நாங்கள்.
ஆனால் வெளியில் ஃபில்டரில் வரல. ஆனால் நமக்கு அப்புறமா இவர் வந்து எல்லாம் பிரித்து எல்லாம் ஃபுல்லாக பார்த்துருக்காரு.
வரல.
இப்போ என்னமோ எடுக்க போயிருக்காரு. எடுத்துகிட்டு வந்ததே கொஞ்ச நேரத்தில் செட் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோ நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம்.
ஆமாம், தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கிற என்னதான் can fill பண்ணி விற்பாங்க தானே, அங்கேயே போய் வாங்கிட்டு வருவார் இவர்.
ஆ கேன் 15 ரூபா.
15 ரூபா. வெளியில் வாங்கினா 30 35 அந்த மாதிரி.
ஆமாம், 30 ரூபா விற்கிறாங்க. 25 ரூபா 30 ரூபா விற்கிறாங்க. முடிச்சிருவார்.
ஏன்னா எல்லார் வீட்லேயுமே இப்போ பியூரிஃபை தான் இருக்கே. இங்கே இருக்கிற நாங்கள் இருக்கிற ஏரியாவில் கவர்மெண்ட்லேருந்து தண்ணியெல்லாம் வரதில்லை எதுவுமே. ஆமாம்ல, நல்ல தண்ணி உப்பு தண்ணி எதுவுமே வரதில்லை, போர் தான் போட்டிருக்காங்க.
ஆமாம், இந்த ஏரியாவில் வந்து எல்லா வீட்டுக்கு வீடு எல்லாமே போர் தான்.
அதனால பியூரிஃபை நமக்கு தேவையே தேவை தான். அதனால சரி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நாங்கள் அங்கே கோயம்புத்தூரில் இருந்தது நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா எங்களுக்கு நல்ல தண்ணி அது.
குளிக்கிறதுக்கு நல்ல தண்ணி, குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி, எல்லாத்துக்கும் துவைக்கிறதுக்கு நல்ல தண்ணி.
ஆமாம், நான் இப்போ ரீசெண்டாக கூட கோயம்புத்தூரில் இருக்கும்போது போட்ட வீடியோஸையே நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அங்கே
என்ன சொல்றாரு பாருங்க,
இருந்த ஃபேஸுக்கும் இங்கே இருக்க ஃபேஸுக்கும் நிறைய வித்தியாசம் தெரியுது.
ஃபேஸே வந்து ரொம்ப மாறிடுச்சு. எனக்கு மாறிச்சா இல்லையான்றதை விட அவருக்கு நல்லாவே மாறி இருக்கு தெரிஞ்சது. எங்கள் அத்தை வீட்டில் இருக்கும்போதே வெள்ளையா இருந்தார், இங்கே வந்து கொஞ்சம் கலர் மாறிட்டாரு, என்னன்னு தெரியல.
ஆமாம், காட்டுலேயும் நாங்கள் உப்பு தண்ணி தான் யூஸ் பண்ணுறோம்.
கிணத்து தண்ணி யூஸ் பண்ணுவாங்க, ஆனால் அங்கேயே நல்லா வெள்ளையா இருப்பார்.
ஆனால் அதிலவே கொஞ்சம் கொஞ்சம் நான் வெள்ளையாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் இங்கே வந்து ரொம்ப
இல்லை இல்லை, நல்லாவே வெள்ளையா இருந்தார், இப்போ தான் மாறிட்டார். அதே மாதிரி தான் எல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் தான் இருக்கு. அங்கேயே இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்லப்பா அப்படிங்கிறாரு இப்போ வந்து.
என்ன பண்ணுறது?
ஆனாலும் இன்னொன்று வந்து சொல்லணும்னா, இப்போ பாருங்க, எங்கள் மாமா வந்து ஏதாவது ஒரு வேலைன்னா டக்குன்னு கூப்பிடுறாரு. வீட்டில் இருக்கிறாருன்னா டக்குன்னு போகிற மாதிரி இருக்கு. அங்கன்னா வர முடியுமா?
ம்
முடியாதுல்ல.
மாமா தட்ட ஆரம்பிச்சிட்டிங்களா?
அங்கே பாருங்க, கரெக்டாக ஆரம்பிச்சிட்டிங்களாவா எப்படி கேட்குறாரு பார்த்தீங்களா? இவ்வளோ நேரம் உட்காந்து சுட்டுட்டு இருந்தார் இவர் தான். பட் வந்து நான் ஃபுல்லாக தட்டி கொடுத்தேன், இவர் ஃபுல்லாக சுட்டு எடுத்து வச்சுட்டாருங்க. ரொம்ப மெல்லிசா வேண்டாம் அப்படின்ட்டாரு, அதனால கொஞ்சம் மொத்தமாகவே செய்கிறேன் நான்.
இப்போ நம்ம வந்து சுட்டுக்கிட்டே நம்ம வந்து பியூரிஃபையர் கதையை கேட்கலாம். நாங்கள் ஒன்று நினச்சோம், ஆனால் நடப்பது ஒன்று நடந்தது மாதிரி. வந்தார். சரி மெமரான் வந்து ப்ராப்ளமாக இருக்கும்னு சொல்லி அதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். மெமரான் மாற்றினார், அது ஒரு செலவு. சரி அதை மாற்றினதுக்கப்புறம் எல்லாம் செக் பண்ணி மறுபடியும் செட் பண்ணி போட்டு பார்க்கும்போது மறுபடியும் வந்து மோட்டரில் வந்து இப்போ பிரச்சனை ஆகிடுச்சு, ரொம்ப ஓடி இருக்கும் போல், மோட்டரை வந்து மாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி மோட்டரை மாற்றணுமா, அது 2500 ரூபா ஆகும் அப்படின்னாங்க. சரி கையோட அப்புறம் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை அப்படிங்கும்போது மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றினோம்.
அது மட்டும் தானே பிரச்சனை, மாத்திட்டா சரியாயிடும் அப்படின்னு.
சரியாயிடும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம்.
ஓ, மெமரான் கூட வேறு செய்யணுமா?
ஐயோ ஐயோ. அப்புறமா பார்த்தீங்கன்னா அது போட்டுமே பார்த்தீங்கன்னா ஓடலை. மறுபடியும் ஏதோ அவர் வந்து ஒயர் ஏதோ ஃபால்ட்டு அதை மாற்றணும் அப்படின்றாரு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து 5000க்கு மேலே போகுது, அதுக்கு நீங்கள் புதுசே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இத்தனையும் போட்டு விட்டுட்டு அப்படி சொல்றாரு. அது வேற காசு வேற நம்ம கொடுக்கணுங்கிறாங்க.
என்னடா இது அப்படின்ட்டு அப்புறம் நாங்கள் வந்து அதை அப்படியே அவங்கள அனுப்பிவிட்டோம். அனுப்பிவிட்டோன்னா அவங்க அந்த மெமரானுக்கு மட்டும் அமௌண்ட் கொடுத்துட்டோம். அவங்க வந்து சர்வீஸ் சார்ஜ் வந்து அவங்க கொடுத்துட்டோம், நாங்கள் புதுசாக வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அனுப்பிவிட்டோம். பியூரிஃபையர் இவ்வளோ வேலை வைக்கணும்னு நான் வந்து சத்தியமாக எதிர்பார்க்கல, பயங்கரமாக வேலை வச்சிருச்சு. போலி வந்து சுட்டு ரெடி பண்ணியாச்சு.
நெய் ஸ்மெல் அடிக்குது அப்படியே பக்கத்தில் இருக்கும்போது. நல்லா நெய்யை போட்டு நல்லா சுட்டுருக்கிறாரு. சூப்பராக வந்து பருப்பு போலி ரெடி பண்ணியாச்சு. உப்பிட்டு ஒப்பட் என்னமோ பேர் சொல்லுவோம்.
நாங்கள் உப்புட்டுன்னு சொல்லுவோம்.
உப்பிட்டு ஒப்பட் அவ்வளோதான்.
இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் ஒன்று டேஸ்ட் பார்த்துட்டேன்.
அங்கே அப்பா அம்மாவும் சாப்பிட்டுட்டாங்க, சாப்பிட்டுட்டே இருக்காங்க.
ஆமாம்.
இப்போ நாங்கள் வீடியோ முடிக்கிறதுனால கொஞ்சம் சைலண்டாக இருக்காங்க. செஞ்சதை போய் கொடுக்க வேண்டியது தான். மெயினாக நான் இது யாருக்காக செஞ்சேன் அப்படின்னு நான் சொன்னேனா?
ம் சொல்லவே இல்லையா?
சொல்லலையா வீடியோவில்? சொன்னனா இல்லையான்னு தெரியல. ஏன்னா காலைல பேசணும் நாங்கள் இன்ட்ரோ. இப்போ ஈவினிங் தான் முடிச்சிருக்கோம் வீடியோ. நடுவில் இந்த 3 மணி நேரம் என்னமோ அப்படியா 3 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 3-4 மணி நேரம் இந்த பியூரிஃபை வேலையே போயிட்டதுனால என்ன பேசணுன்னே மறந்துட்டோம் நாங்களே.
இல்லையா சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். இல்லை நான் ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டேன்.
அப்பா வந்து சாப்பிடுவார் அப்படின்றதுனால செஞ்சோம். அப்படி நாங்களும் ஒரு சாக்கு வச்சு சாப்பிட்டுக்கிறோம். பாருங்க இங்கே சாப்பிட்டுட்டே இருக்க ஒருத்தர்.
சாப்பிட தானே செஞ்சேன்.
ஆமாம், நான் வந்து ஃபஸ்ட்டு பெருசாக தட்டினேன். அப்புறம் இவர் வந்து எனக்கு கொஞ்சம் குட்டி குட்டியாக மொத்தமாக போட்டு கொடு அப்படின்னாரு. பார்க்கும்போது அதுவே அழகாக இருந்துச்சு. நான் அப்படியே வந்து அதே செஞ்சுட்டேன், பெருசாக போடாமல். நல்லா இருக்குல்ல?
நல்லா இருந்துச்சு, சாப்பிட சூப்பராக இருக்கு.
நான் தான் செஞ்சேன்.
சரி நான் நீ சாப்பிடு.
இல்லை இல்லை நான் தான் செஞ்சேன்னு சொன்னேன். ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தமிழ் ஃபுட் மசாலாவில் கூட போய் நீங்கள் பாருங்கள். நிறைய obbattu recipe வந்து நான் போட்டிருக்கேன். துவரம்பருப்பில், கடலைப்பருப்பில், தேங்காயில் இந்த மாதிரி நிறைய போட்டிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு காரப்போலி கூட நான் போட்டிருக்கேன் வீடியோ, வேணால் போய் பாருங்கள். ஓகேவா? ஒருவேளை ரெசிபி இது பார்த்தோன்னே டெம்ட் ஆகும்ல, சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கணும் போது அப்போ ரெசிபி வந்து நம்ம சொன்னோம்னா அவங்க பார்த்து செய்வாங்க. அதுக்காக தான்.
இருந்தாலும் எங்கள் அம்மா செய்கிற மாதிரி இல்லை.
இந்த ஒரு வார்த்தை பாருங்க, இன்னிலேருந்து சோறு கட்டு எல்லாம் கட்டு, பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன் நான். அது கூட இருந்தாலும் எங்கள் அம்மா கொடுக்குற மாதிரி வரல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
அப்படியா?
இந்த வார்த்தை இவர் என்கிட்ட சொல்லவே மாட்டார், வேணே வம்புழுக்கிறதுக்காக சொல்கிறாரு. கம்பேர் பண்ணவே மாட்டார், எங்கள் அம்மா செஞ்ச மாதிரி வரல செய்யலை அப்படின்னு. ஸ்டார்டிங்கில் ஒரு 2-3 டைம் சொல்லியிருக்காரு மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம்லாம் அந்த வார்த்தையே வரதில்லை. சும்மா சொன்னாலும் ஒரு நாள் சோறு இல்லை, அவ்வளோதான். சரி ஓகேங்க, நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ரொம்ப நிறையவே பேசிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம்.
அடுத்த ஒரு வீடியோவில் சூப்பராக வந்து பார்க்குறோம்.
ஓகே.